மதுரை வெற்றி சினிமாஸில் புதிய விற்பனை நிலையத்தை திறப்பதன் மூலம் பார்பிக்யூ நேஷன் மத்திய மதுரையில் வர்த்தகத்தை விரிவுபடுத்தி இருக்கிறது. இந்தியாவின் முன்னணி கேஷுவல் டைனிங் பிராண்ட் நகரத்தின் மிகவும் பிஸியான ஷாப்பிங் மையங்களில் புதிய இடத்தில் விரைவான விரிவுபடுத்தி வருகிறது. மதுரை, அக்டோபர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இந்தியாவில் அனைவராலும் மிகவும் விரும்பப்படும் கேஷுவல் உணவகச் சங்கிலிகளில் ஒன்றான பார்பிக்யூ நேஷன் மதுரையில் தனது முதல் விற்பனை நிலையத்தை தொடங்கியுள்ளது. இந்த முறை மதுரையின் மைய பகுதியில் உள்ள சில்லறை விற்பனை மற்றும் பொழுதுபோக்கிற்கு முக்கியமான இடமாக விளங்கும் வெற்றி சினிமாஸில் தொடங்கப்பட்டுள்ளது. மதுரையில் தொடங்கியதன் மூலம் பார்பிக்யூ நேஷன் தென்னிந்தியாவில் தனது இருப்பை வலுப்படுத்துகிறது. அதன் தனித்துவமான லைவ் ஆன் தி டேபிள் கிரில் மற்றும் பஃபே பாணி உணவு அனுபவத்தை நகரம் முழுவதும் உள்ள அதிகமான விருந்தினர்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது. இந்த விற்பனை நிலையம் விருந்தினர்களை வரவேற்கும் வகையில் மற்றும் துடிப்பான இருக்கைகளை கொண்டுள்ளது. இது ஒரு சாதாரண, குடும்பத்திற்கு ஏற்ற உணவு அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழாவில் பார்பிக்யூ நேஷன் ஹாஸ்பிடாலிட்டி லிமிடெட் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி திரு. ராகுல் அகர்வால் கூறியதாவது: பார்பிக்யூ நேஷன் உணவின் மீது தொடர்ந்து மிகுந்த அன்பை காட்டும் நகரமான மதுரையில் எங்கள் முதல் கடையை தொடங்குவதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். வெற்றி சினிமாஸ் அதிகமான பார்வையாளர்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள எங்களுக்கு ஒரு சிறந்த இடமாகும். மேலும் இங்குள்ள விருந்தினர்களுக்கு எங்கள் தனித்துவமான விருந்தோம்பல் மற்றும் சுவைகளை வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். பார்பிக்யூ நேஷனில் உள்ள வரம்பற்ற பஃபே பலதரப்பட்ட சைவ மற்றும் அசைவ உணவு வகைகளை வழங்குகிறது. சைவ உணவு பிரியர்களுக்கான கஜுன் மசாலா உருளைக்கிழங்கு மற்றும் மலாய் புரோக்கோலி, அசைவ உணவு பிரியர்களுக்கான லெபனான் பிபிக்யூ கிரில்டு ஃபிஷ் மற்றும் கோஸ்டல் பிபிக்யூ பிரான்ஸ் ஆகியவை பிராண்டின் தனித்துவமான மரினேட்கள் மற்றும் கிரில்லிங் நுட்பங்களுடன் தயாரிக்கப்படுவது சிறப்பம்சம் ஆகும். பார்பிக்யூ நேஷன் ஊடாடும் உணவில் தொடர்ந்து முன்னோடியாக உள்ளது. ஒவ்வொரு புதிய விற்பனை நிலையத்திலும் உணவை உண்ணும் அனுபவத்திற்கு அப்பாற்பட்டு சமூக மற்றும் ஒற்றுமைக்கான அனுபவத்தை வழங்குகிறது. பார்பிக்யூ நேஷன் பற்றி. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு இந்தியாவில் தொடங்கப்பட்ட பார்பிக்யூ நேஷன் அதன் live grills on the table என்ற கான்செப்ட் மூலம் கேஷுவல் உணவு விற்பனையில் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் மூலம் உணவருந்துபவர்கள் தங்கள் மேஜையில் இறைச்சி, கடல் உணவு மற்றும் காய்கறிகளை கிரில் செய்ய அனுமதிக்கிறது. பல ஆண்டுகளாக இந்த தனித்துவமான உணவு அனுபவம் இந்தியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், மலேசியா, ஓமன், பஹ்ரைன் உட்பட உலகளவில் கிட்டத்தட்ட இருநூறு உணவகங்கள் மூலம் லட்சக்கணக்கானவர்களின் இதயங்களில் இடம் பிடித்துள்ளது.